நாடாளுமன்றத்தில் திருமாவளவனின் குரல் நசுக்கப்பட்டிருப்பதாக செய்தியாளர் சந்திப்பில் sinthanai selvan குற்றம் சாட்டியுள்ளார்.
நாடாளுமன்றத்தினுடைய அவைத் தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய ஓம் பிர்லா அவர்கள் கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியின் குரலை நசுக்குகிற வரையில் பல்வேறு வகைகளில் செயல்பட்டிருக்கிறார். மீண்டும் அவரே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த நிலையில கடந்த காலத்தில் இருந்த அந்த அணுகுமுறையை மாற்றி ஜனநாயகத்தன்மையோடு தாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமா அவர்கள் முன்வைத்த போது, நாடாளுமன்ற வளாகத்திலே இருந்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலைகள் உள்ளிட்ட தலைவர்களுடைய சிலைகள் அப்புறப்படுத்தப்பட்டதை சுட்டிக்காட்டிய போது நாடாளுமன்றத்தில் தலைவர் திருமா அவர்களின் குரல் நசுக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.